வணக்கம் நண்பர்களே. இயக்குனர் ராஜேஸ்வர் காளிமுத்து இயக்கத்தில் நடிகர் Manikandan அவர்களோட நடிப்பில் வெளியான குடும்பஸ்தன் திரைப்படத்தோட மூணு நாட்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ குடும்பஸ்தன் திரைப்படம் ரிலீஸ் ஆன நாட்களிலிருந்தே மக்கள் மத்தியில் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் மட்டுமே வந்துட்டுருக்கு. ஸோ ஆக்டர் Manikandan அவர்கள் அவர்களோட படங்களை செலக்ட் பண்ணுற விதம் எப்பயுமே பாராட்டுக்குரியதாக தான் இருந்திருக்கு. அந்த வகையில் குடும்பஸ்தன் திரைப்படமும் மக்கள் மத்தியில் பாராட்டுகளை பெற்று வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இந்த படம் மூணு நாட்களில் எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்றதை வாங்க நம்ம பார்க்கலாம். ஸோ டே ஒன்னில் இந்த குடும்பஸ்தன் திரைப்படம் ஒன்று புள்ளி நாலு கோடியை உலகம் முழுக்கம் கலெக்ட் பண்ணியிருக்கு. டே டூவில் இந்த படம் ரெண்டு புள்ளி ஆறு கோடியை உலகம் முழுக்க கலெக்ட் பண்ணியிருக்கு. டே த்ரீயில் இந்த படம் மூணு புள்ளி அஞ்சு கோடிக்கும் அதிகமாக உலகம் முழுக்க கலெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு கோடிக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணி Manikandan அவர்களோட கெரியர்லேயே ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் படமாக இந்த படம் இப்போது வரைக்கும் அமைஞ்சிருக்கு மூணு நாட்களில். ஸோ Manikandan அவர்களோட அந்த கதை சூஸிங் எபிலிட்டி எப்பயுமே ஒரு நல்ல படங்களை உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த வகையில் குடும்பஸ்தனுமே ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருக்கு. ஸோ Manikandan அவர்களோட படங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா லவ்வராக இருக்கட்டும், குட் நைட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் ஜெய் பீமா இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே அடுத்த கட்டத்தை நோக்கிய படங்களாகவே இருந்துச்சு. அந்த வரிசையில் Manikandan அவர்கள் இன்னுமே எமர்ஜிங் ஆகிக்கிட்டு தான் வராரு. ஸோ அவர் கண்டிப்பாக ஒரு ப்ராமிசிங் ஆக்டராக இருப்பார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ குடும்பஸ்தன் திரைப்படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்களா? குடும்பஸ்தன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். குடும்பஸ்தன் திரைப்படம் கண்டிப்பாக ரொம்ப நாட்கள் திரையரங்கில் ஓடும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த திரைப்படம் ஃபைனலாக எவ்வளோ கலெக்ட் பண்ணுது அப்படின்றத நாம் ஃபைனல் பாக்ஸ் ஆஃபீஸாக பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் குடும்பஸ்தன் திரைப்படத்தோட day by day box office கலெக்ஷன்ஸை நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.